வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவரும் எல்லா நாட்களிலும் ஆரோக்கியத்தோடு அமைதியாக மகிழ்ச்சியா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. இந்த வேதாளத்தை தூக்கி தோல்ல போட்டுக்கிட்டு விக்ரமாதித்தன் திருப்பி வரான். எங்க போறான்? காளி கோயிலுக்கு போறான். போற வழியில இப்போ ஒரு கதை கேக்குது. அது புதிர் மாதிரி கேக்குது. ஒரு ஊரில் விஷ்ணு சர்மான்னு ஒருத்தன் இருந்தான். அவனுக்கு நாலு பிள்ளைங்க. இந்த நாலு பேரும் அவங்க அப்பா சொல்றாங்க, யாராவது போய் உருப்படியா ஏதாவது கத்துட்டு வாங்கடா அப்படின்னு சொன்ன பொழுது கிழக்க ஒத்தான், மேற்க ஒத்தான், தெற்குல ஒத்தான், வடக்குல ஒத்தான் போனாங்க. போயிட்டு ஒரு மூணு நாலு வருஷம் ஒத்தரை ஒத்தம் பார்க்கல. அப்புறம் எல்லாருமா சேர்ந்து அவங்க அப்பா கிட்ட வந்தாங்க. வந்த பொழுது அப்பா கேட்டார், என்னடா நீ என்ன கத்துன்னு வந்தேன்? அப்பா, எனக்கு ஒரு சின்ன எலும்பு துண்டு கிடைத்தால் கூட போதும், அது அந்த எலும்பு துண்டை வைத்து அது என்னவென்று கண்டுபிடித்து அதை நான் எலும்பு கூடாக்கி விடுவேன். ஆஹ் அடுத்தவன் நீ என்ன பண்ணுவேன்னு? நான் போன இடத்துல என்ன கத்துக்கிட்டேன்னா, என்கிட்ட எலும்பு கூடு கிடைச்சதுன்னா இதுக்கு சதையெல்லாம் நான் அழகா உருவாக்கி விடுற வித்தையை நான் கத்துட்டு வந்திருக்கேன். டேய் அடுத்தவன் அவன் என்ன சொன்னான்னா, நீ சதை தானே உண்டாக்குவ, நான் உறுப்புகளே உண்டாக்கி விட்டுருவேன் அப்படின்னா. அப்ப நாலாவது பையன் சொன்னா, நீங்க மூணு பேரும் பண்றதெல்லாம் பிரயோஜனம் இல்லை, நான் உயிர் கொடுக்கும் மந்திரத்தை கத்துன்னு வந்திருக்கேங்கிறான். அப்படியா, சரி, அப்ப நாலு பேரும் அப்படி போவோம், ஏதான எலும்பு கிடைச்சா நம்ம அதை டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் வா அப்படிங்கிறான். அப்பாக்காரன் சொல்றான், ஜாகிரதை, ஆளாளுக்கு ஒண்ணுதான் தெரியும், செய்யறத நாலு பேரும் சேர்ந்து செய்யுங்க சரியா பார்த்து அப்படிங்கிற. முதல்ல போன உடனே ஒரு பெரிய எலும்பு கிடைக்கிறது. உடனே இவன் சொல்றான், ஆ இது ஒரு நல்ல எலும்பு அப்படின்னு சொல்லிட்டு அது என்னங்கிறத அப்படியே உருவாக்குறான். உருவாக்கிட்டான். அடுத்தவன் என்ன பண்ணான், இதற்கு உண்டான சதை நரம்பு அதெல்லாம் நான் கொடுக்கிறேன் கொடுக்கறான். மூணாவது இவன் என்ன சொல்றான், நான் உறுப்புகளை கொடுக்கிறேங்கிறான். கொடுத்த போது அது ஒரு சிங்கம். இந்த நாலாவது இவன், இவ்வளவுதானேடா, நீங்கெல்லாம் ஒண்ணுமில்லாத ஒரு பொருளை வச்சு கண்டுபிடிச்சிங்க, நான் பார் உயிர் கொடுக்குறேன், அது நாலு பேரையும் அடிச்சு கொன்னுடுச்சு. விக்ரமாதித்தா கேட்டுட்டு இருக்கியா கதைய? ஆஹ் சொல்லு. இப்ப இந்த நாலு பேர்ல எவனை உதைக்கணும், எவனை நல்லா மொத்து மொத்தன்னு மொத்தணும் நீ சொல்லு அப்படின்ன பொழுது அவன் கொஞ்சம் யோ யோஜனை பண்ணிட்டு சொல்றான், இந்த இந்த உயிர் கொடுத்தான் பாரு, அவனை தான் பிடிச்சி முதல்ல உதைக்கணும்னு. எங்க உதைக்கிறது? அதான் சிங்கமே அடிச்சு போச்சே எல்லாரையும். என்ன விஷயம் அப்படின்னு கேட்கறது வேதாளம். வேதாளமே, நான் அவ்வளவு மக்கு இல்லை, இந்த எலும்பை பார்த்த உடனேவே அது மனிதனுடைய எலும்பா இல்லை மிருகத்தோட எலும்பான்னு அவனுக்கு தெரியும். தெரிஞ்சும் உருவாக்கினான். அடுத்தவன் அதுக்கு சதை கொடுத்தான், இன்னொருத்தன் உறுப்பு கொடுத்தான். அப்ப அவங்க சிங்கம்ங்கிறத தெரிஞ்ச பிறகு, டேய் சிங்கத்துக்கு போய் உயிரை கொடுக்கலாமாடா, உயிரை கொடுத்தா அதை அடிக்காதான்னு ஒரு பயலுக்கும் தோணல. இவன் அங்கேருந்து தன்னுடைய வீர தீர பிரதாபத்தை காட்டுறதுக்காக அதுக்கு உயிர் ஊட்டினான். அது நாலு பேரையும் அடிச்சது. நாலாவது பையன் செஞ்சதுதான் தப்புன்னு உடனே இதுதான் சரியான விடை அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி வேதாளம் முருங்கை மரத்துல போய் தொங்க ஆரம்பிச்சது. விக்ரமாதித்தன் ஆனா கொஞ்சம் கூட மனம் தளரவில்லை. இப்ப எப்படி நீங்கெல்லாம் அந்த கதையை தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கீங்களோ அது போல இவன் போறான். போய் அந்த வேதாளத்தை எடுத்து தோல்ல போட்டுக்கிட்டு திருப்பி கோயில் பக்கமா போறான். அது சும்மா இருக்கணும்ல. அது இன்னொரு கதை சொல்லுது. ஒரு மன்னன், அவனுக்கு எது ரொம்ப சிறப்பு தெரியுமா? அவனுடைய காவலாளிகள், மெய்க்காப்பாளர்கள் உண்மையானவர்களாக இருக்கணும். அதான் மெய்க்காப்பாளர்கள். உண்மையையும் காப்பாத்தணும், அந்த அரசனுடைய உடம்பையும் காப்பாத்தணும் அவங்க, இல்லையா? மெய்க்காப்பாளர்கள். ஒரு நாளைக்கு வீரன் அப்படிங்கிறவன் ராஜா கிட்ட வந்து, அவங்ககிட்ட ஒரு கத்தியும் ஒரு கேடயமும் இருந்தது. அவன் சொன்னா, நாங்க பரம்பரையா மன்னர்களுக்கு காவலாக இருந்திருக்கிறோம். நான் இப்ப நாடு விட்டு நாடு வந்திருக்கேன். நான் உங்களுக்கு காவல் காக்குறேன். நான் வந்து உங்களுக்கு பாரா, அதாவது உங்களுடைய அரண்மனையிலே நீங்க என்னை பார்க்கலாம். நான் அங்கேயும் இங்கேயும் நடந்துகிட்டே இருப்பேன், இங்கேயே காவல் காத்துட்டு இருப்பேன். அப்படிப்பட்ட ஒருவன் தான் நானு. நாங்க வீர பரம்பரையை சேர்ந்தவர்கள். எனக்கு ஒரு நாளைக்கு நீங்க வந்து ஐநூறு பணம் தரணும் அப்படின்ன பொழுது அவர் சொல்றார், எப்படி ஐநூறு பணம் எப்படி ஒரு நாளைக்கு உனக்கு அப்படின்னு கேட்கிற போது, ஏன்னா என்னுடைய தொழில் அப்படி, நான் உங்களை கண்ணும் கருத்துமாக பார்ப்பேன் அப்படின்னு சொல்றான். சரி, அரசன் வந்து ஒரு நாளைக்கு ஐநூறு பணம் சரி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஞ்ச நாளா கொடுத்துட்டு இருக்காரு. ஒரு நாளைக்கு இந்த ராஜா நினைக்கிறான், ஏப்பா ஒரு நாளைக்கு ஐநூறு பணம்னா இவனுக்கு இவ்வளவு பணம் நம்ம கொடுக்குறோமே, அவன் என்ன காவல் தானே காக்குறான், அவன் எப்படி செலவழிக்கிறான், இல்லை என்ன சேர்த்து வைக்கிறானா, போய் பாருங்கள் அப்படின்னு உடனே ஒற்றர்கள் போய் கண்டுபிடிச்சு பார்த்தாங்க. அவன் வீட்டுக்கு போய் என்னதான் பண்றான்னுட்டு. அரசே வந்து சொல்றான், அவர் ஒரு நூறு ரூபாயை மனைவிக்கு தருகிறார், இன்னும் ஒரு நூறு ரூபாயில் துணியெல்லாம் வாங்கி ஏழைகளுக்கு கொடுக்கிறார், அப்புறம் இன்னொரு நூறு ரூபாயை கோவிலுக்கு கொடுக்கிறார். அதாவது கோவில்ல வந்து ஆறு கால பூஜையும் சரியாக நடக்கணும், அரசன் நன்றாக இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறார். உடனே அரசனுக்கு ஒரே மகிழ்ச்சி. இன்னும் பாக்கி இருநூறு இருக்கே, அது என்ன பண்றார் அப்படின்ன பொழுது, ஏழைகளுக்கு அன்னதானம் செய்வதற்காக ஒரு ஒரு நாளும் அந்த இருநூறு ரூபாயை செலவழிக்கிறார்ன உடனே அரசன் பார்த்தான், எவ்வளவு நல்லவனா இருக்கான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு மழை கொட்டுறது, இவர் தன்னுடைய உப்பரிகையிலேருந்து அந்த அந்த திரைச்சீலை அப்படி நகர்த்திட்டு பாக்குறார். பார்த்தா கொட்டுற மழையில அவன் அங்கேயும் இங்கேயும் பாரா காத்துன்னு இருக்கான். இந்த பக்கம் யாரும் வராதபடி அப்படி பாரா காத்துன்னு இருக்கான். அந்த நேரத்துல அரசனுக்கு எங்கேயோ தூரத்துல ஒரு அழுகுரல் கேட்கறது. கவனமா கேட்கிறார், யாரோ ஒரு பெண்ணின் அழுகுரல் கேட்கறது. உடனே வீரா இங்க வாயேன், யாரோ அழற சத்தம் கேட்கறது, போய் என்னன்னு கேளு, என் நாட்டுல யாரும் அழக்கூடாது, பெண்கள் அழக்கூடாது அப்படிங்கிற பொழுது அவன் இதோ போய் பார்க்கிறேன் ஐயா அப்படின்னுட்டு இவன் போறான். போகும்போது ராஜாவும் தன்னை முகத்தெல்லாம் மறைச்சுக்கிட்டு இவன் பின்னாலேயே போறான். போகிற பொழுது கொஞ்சம் தூரத்துல ஒரு குளக்கரை, அந்த குளக்கரையில் ஒரு பெண் உட்கார்ந்து அழுதுன்னு இருக்கா. ஏம்மா ரா வேளையில நீ எதுக்கு இப்படி அழுதுன்னு இருக்கன்னு? இல்ல, உன்னுடைய நாட்டு மன்னர், நீ இவ்வளவு அழகா காவல் காக்கிற, இன்னும் மூன்று நாட்களில் அவர் இறக்கப் போகிறார், அதை நினைத்துதான் நான் அழுகிறேன், நான் தான் இந்த இந்த மண் பூமாதேவி, அதனால எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படின்னு சொன்னோடனே, சரி இதை தவிர்ப்பதற்கு நான் என்ன செய்ய வேண்டும், என்னவா இருந்தாலும் சொல்லி, ஏன்னா நாங்க குடும்பம் பரம்பரை பரம்பரையா மன்னர்களது மெய்க்காப்பாளர்கள்ங்கிற பேர்லேருந்து கொஞ்சம் கூட நாங்க வழுவினதில்லை, நீ சொல்லு, வழி சொல்லு அப்படின்னு சொன்ன உடனே அவ சொல்றா, உனக்கு ஒரு மகன் இருக்கிறான் இல்லையா? ஆமா, எனக்கு ஒரு மகன் இருக்கான், அவன் பதினஞ்சு வயசா, அவனை கொண்டு வந்து காளி கோயில்ல பலி கொடுத்தேன்னா சரியா போயிடும், அந்த அப்புறம் உன்னுடைய ராஜா வந்து காப்பாற்றப்பட்டு விடுவார், யாராவது ஒரு பலி வேணும், அவ்வளவுதானே, இதோ போகிறேன்னு சொல்லிட்டு வீட்டுல போறான். வீட்டுல போனா மனைவி கதவை திறக்கிறா, பையனை எழுப்புறார், இந்த மாதிரி அப்பா விஷயம். அதுக்கு என்னப்பா, ராஜாதான் நமக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் என்ன அழைச்சின்னு போங்கங்கிறான். கூடவே அவரோட அந்த அவனோட தங்க வரா, அந்த அம்மாவும் வராங்க. எல்லாரும் விழுந்தடிச்சுக்கிட்டு கோயிலுக்கு வராங்க. ராஜாவும் பின்னாலேயே வந்துட்டு இருக்கான். இப்படி கூட மனுஷங்க இருப்பாங்களான்னுட்டு அவனுக்கு ஆச்சரியம் தாங்கல. வந்த உடனே அந்த பையன் சொல்றான், அப்பா நான் தயார், வெட்டுங்க தலைய அப்படிங்கிறான். தலைய வெட்டின உடனே அந்த காளி கோயில்லேருந்து ஒரு சத்தம், மன்னனது உயிர் காப்பாற்றப்பட்டு விட்டது, கவலை வேண்டாம் அப்படிங்கிறதுக்குள்ள அந்த பொண்ணு அப்படியே மயங்கி விழுந்து அண்ணான்னு சொல்லிட்டு அவ உயிரை விட்டுடுறா. அந்த அம்மா என் ரெண்டு குழந்தைகளும் இல்லாத உயிர் எனக்கு எதற்குன்னு அவளும் விட்டுடுறா. அவரும் கத்தியை எடுத்து கழுத்தை வெட்டிக்கிறார். ஆக மொத்தம் இவர்கள் யாரும் இல்லாமல் நான் ராஜாவை காப்பாற்றி என்ன செய்வது, ராஜாவின் உயிர் காப்பாற்றப்பட்டு விட்டது அப்படின்ட்டு வெட்டின்ற பொழுது மன்னன் கத்தி எடுத்து வெட்டிக்க போகும் பொழுது காளி பிரத்யக்ஷமாகி சொல்கிறாள், இது ஒரு சோதனைக்காக வைத்தேன், நீங்கள் யாரும் இறக்கவில்லை, எல்லாரும் எழுந்திருங்கள். இது உன்னுடைய பெருமையை ராஜாவுக்கு காட்டுவதற்காகத்தான், உன்னுடைய தியாகத்தை காட்டுவதற்குத்தான் அப்படின்னு சொன்னது. எல்லாரும் சந்தோஷமா இவன் ராஜாவை கும்பிடுறான், காளியை கும்பிடுறான், அந்த பையனும் அண்ணனும் தங்கையும் சந்தோஷம், அம்மாக்கு சந்தோஷம், அரசனுக்கு ஏக சந்தோஷம். சரி, இந்த கதை இதா, இந்த கதையில நான் உனக்கு ஒரு கேள்வி கேட்கிறேன், இதில் யாருடைய தியாகம் மிகச் சிறந்தது விக்ரமாதித்தா, கரெக்டா சொல்லு அப்படிங்கிறது. உன்னைக்கு விக்ரமாதித்தன் யோஜனை பண்றான். ராஜாவுடைய உயிருக்கு ஆபத்துன்னு உடனேவே இவன் திரும்பி வந்து ராஜா கிட்ட சொல்லியிருக்கலாம், ராஜா நீங்க ஜாகிரதையா இருங்கன்னு. இல்ல, இதற்கு மாற்று என்ன, இதை எவ்வாறு தவிர்க்கலாம் அப்படின்னு தானே கேட்டான். கேட்டா அவன் எதுவா இருந்தாலும் செய்ய தயாரா இருக்கான்னு. அவனுடைய தாகம் தியாகம் சிறந்தது. அப்புறம் வீட்டுக்கு வந்து தூங்கிட்டு இருக்கிற பையனை தட்டி எழுப்பி வாடா உன் கழுத்தை வெட்டணும்னாக்கா இதோ நான் வரேன்னு வந்தான். அது அந்த குடும்பம், அரசர்களை காப்பாற்றுகின்ற குடும்பம், அவனுடைய தியாகம் கூட சிறந்ததுதான். ஆனா அண்ணன் கண்ணு முன்னால இறந்தான்னு உடனே உயிர் விட்டாளே தங்கை, அவளுடைய தியாகம் கூட ரொம்ப சிறந்தது இல்ல. ஆஹ் அப்புறம் அந்த அம்மா, என்னோட ரெண்டு குழந்தைகளும் இல்லாத போது நான் ஒரு தாயார் அதை கண்ணால பார்த்துட்டு இருக்க முடியுமான்னு அவளும் உயிரை விட்டா. இவரும் என்னுடைய குடும்பமே இல்லாத பொழுது இறைவனுடைய செயல்னால இப்ப ராஜா காப்பாற்றப்பட்டு விட்டார், எனக்கு கவலை இல்லை, நானும் போகலான்னு அவரும் தியாகம் பண்ணினார். ராஜாவும் கத்தி எடுத்து வெட்டினான். வெட்டிக்க போகும்போது காளி தடுத்துட்டா இல்லையா? இப்ப இத்தனை பேர்ல யார் தியாகம் மிக சிறந்ததுன்னா விக்ரமாதித்தன் கொஞ்சம் யோசிச்சான். யோசிச்சுட்டு சொன்னான், இந்த ராஜாவுடைய தியாகம்தான். எப்படி சொல்லலாம் நீ, அது எப்படி ராஜாவுடைய தியாகம், அவன் என்ன தியாகம் பண்ணினா அப்படின்னு வேதாளம் கேட்கும்போது அவன் சொல்றான், இந்த பார், அந்த மெய்க்காப்பாளர் தன்னுடைய கொள்கையிலிருந்து விலகவே இல்லை. அந்த பையனை பொண்ண ஒய்ஃப எல்லாரையும் இழந்த பிறகும் தன்னை அஹ், மாய்த்து கொண்டார். ஆனா ராஜா அது அவனுடைய கடமை, அதை செய்தான். ஆனா ராஜாக்கு கடமை இல்லை, குடிமக்களை காக்க வேண்டியதுதான் அவன் கடமை. அதுக்காக இவன் இவங்களுக்காக இவன் உயிரை விடக்கூடாது. அப்பேற்பட்ட ராஜா, உலகையே காப்பாற்றக்கூடிய ஒரு அரசன், ஒரு ஒருவனுடைய குடும்பத்திற்காக தன்னுடைய உயிரை விடுவது என்பது மிகப்பெரிய தியாகம் இல்லையா? இந்த ராஜா பண்ணதுதான் பெரிய தியாகம் அப்படின்னு சொன்ன உடனே இதுதான் சரியான விடை சொல்லிட்டு வேதாளம் வேகமா போய் முருங்கை மரத்துல ஏறி தொங்க ஆரம்பிச்சது. விக்ரமாதித்தனும் விடல, இரு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் அந்த வேதாளத்தை புடிச்சு தோல்ல போட்டுக்கிட்டு காளி கோயிலுக்கு போறான். இன்னொரு கதை வருது. விக்ரமாதித்தா, உனக்கு இன்னைக்கு ஒரு கதை சொல்ல போறேன், அதுக்கு நீ சரியான விடைய சொல்லல மண்டை வெடிச்சிடும். ஆனா சொன்ன வாய திறந்தனாக்கா நான் இங்க போயிடுவேன் எப்படிங்கிறான். சரி நீ கதையை சொல்லு அப்படிங்கிறான். அவனுக்கு என்ன இன்னொரு கதை கேட்கலாமேன்னுட்டு அவன் சொல்றான். ஒரு ராஜா இருந்தான், ரொம்ப நல்லவன், சுபகேத்துன்னு பேரு.
அவனுடைய அரண்மனைக்கு ஒரு ஆள் வந்தான். அவனும் ராஜ வம்சத்தை சேர்ந்தவன், வேற ஒரு நாட்டவன். ஏதோ வீட்டுல மனக்கசப்பு எல்லாரோடையும் அப்படின்னுட்டு அவன் தனியா வந்துடுறான். வந்து இந்த ராஜா கிட்ட வேலை கேட்கணும்னு பாக்குறான். அங்க யாருமே ராஜா கிட்ட அவனை போக விடல. அப்ப அங்க இருக்கிற ஒரு ஆள், ஏய் உனக்கு கண்காணிப்பாளர் வேற, கார்படிகன் அப்படிங்கிற, கார்படிகன்னா ஆஹ் கண்காணிப்பாளர் வேலை தரேன், நீ பாரு, ஆனா உனக்கு வேலை கிடையாது, வேலை உண்டு சாப்பாடு கிடையாது, ரூபாய் எல்லாம் கொடுக்க மாட்டோம், நீ பாட்டு உன்னுடைய வேலையை பார்த்துட்டு இருக்கலாம், சாப்பாடு கிடைக்கிற போது நாங்க கொடுப்போம், நீ சாப்பிடுன்னு. அவரும் என்ன பார்த்தார், என்ன நம்மளே விரக்தி அடைஞ்சு வந்திருக்கோம், இங்க என்ன ஒரு கண்காணிப்பாளர் வேலை, எங்கெங்க வேலை நடக்குதோ அங்க நான் சூப்பர்வைஸ் பண்ணணும், அவ்வளவுதானே, செய்யறவங்க கூலியை வாங்கிக்கிறாங்க, நான் வேடிக்கை தானே பார்த்து அது சரி இது சரின்னு சொல்லணும், அவ்வளவுதானே, சரின்னுட்டாரு. ஆனா இவருக்கு இவங்க சாப்பாடெல்லாம் ஒண்ணும் சரியா கொடுக்கலன்ன உடனே இவர் என்ன பண்ண ஆரம்பிச்சாரு, ஒரு தன்மான உணர்ச்சி நிறைய, ஐயோ எனக்கு சாப்பாடு வேணும்னு கேட்க கூடாதுன்னுட்டு பக்கத்துல காட்டுக்கு போனா நிறைய நெல்லிக்கனிகள் இருந்ததாம். அவர் அந்த நெல்லிக்கனிகள், பழுத்த நெல்லிக்கனிகள் எல்லாம் அந்த தன்னுடைய துண்டுல முடிச்சு கட்டி வச்சுப்பாராம். எப்பொழுதுமே நெல்லிக்கனிகள்லாம் நாளாக நாளாக சுருங்கி இலந்த பழம் மாதிரி ரொம்ப சுவையாயிடும். அப்ப சாப்பிட்றதை விட நல்லா அது கனிந்த பிறகு சாப்பிட்டா நல்லா இருக்குமா. மூட்டை கட்டி வச்சுப்பாராம். சரி, எப்பவான்னு பசிக்கிற போது இந்த நெல்லிக்காவை சாப்பிட்டுட்டு தண்ணியை குடிச்சிடுவாராம், எனக்கு வயிறு ரொம்பிடும் அப்படின்ட்டு. ஆனா எப்பொழுதுமே நெல்லி மூட்டை அவர்கிட்டவே இருக்கும். பசின்னு எப்ப தோணினாலும் சாப்பிட்றதுக்கு நெல்லிக்காய் இருக்கும். அப்பப்ப போய் நெல்லி பழத்தெல்லாம் பறிச்சுட்டு வருவாரு. ஒரு நாளைக்கு இவர் கண்காணிப்பாளர் வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது ராஜா வந்து ஒரு நாலஞ்சு பேரோட காட்டுக்குள்ள போறத பார்த்தாரு. அப்ப கேட்டார், எங்க எல்லாரும் இப்ப போறாங்கன்னா ராஜா வேட்டைக்கு போறாரு. ஏ இது ரொம்ப அடர்ந்த காடாச்சே, அங்க எங்க என்ன பண்ண போற? இல்ல இன்னைக்கு ஏதோ நல்ல பன்றி வேட்டைக்காக போகிறேன் அப்படின்னு சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலாட்படையும் போச்சு, ராஜாவும் போனார். இவர் என்ன பண்ணார், கூடவே வேகமா ஓடுறார். நீங்க எங்க வரீங்கன்னா, இல்ல அரசனை காப்பாத்தணும், கண்காணிக்கணும், ஏன்னா நீங்கெல்லாம் மெதுவா போயிட்டு இருக்கீங்க, அவர் குதிரையில போய்கிட்டு இருக்காரு, ஏதான ஆபத்துல மாட்டிக்கிட்டா அப்படின்ன உடனே அப்படியெல்லாம் ஒண்ணும் ராஜா ஆபத்துல மாட்டிக்க மாட்டார் அப்படின்னாங்களாம். இவர் போறார், நினைச்ச மாதிரியே அந்த காட்டு பன்றிய விரட்டிக்கிட்டு ரொம்ப தூரம் போயிட்டார். அரசனுக்கு வழி தெரியல, எங்கேயோ வந்துட்டோம் அப்படின்னு முழிச்சிட்டு இருக்கிற போது இவர் அங்கேருந்து இறக்க இறக்க போறார். அரசே உங்களுக்கு திருப்பி நகரத்துக்கு போகணுமா, நான் வழி காட்டுறேன் அப்படின்ன பொழுது நீ யாருன்னு கேட்கறான். உங்களுக்கு தெரியாது, நான் உங்க ராஜ்யத்துல கண்காணிப்பாளர் வேலை பார்த்துட்டு இருக்கேன், கார்படிகன் அப்படின்னு சொல்றாங்க என்ன, அந்த வேலை தான் பார்த்துட்டு இருக்கேன். ஓ, நீ எனக்காக அவ்வளவு தூரம் ஓடி வந்தியா? ஆமா ஓடி வந்தேன் அப்படின்னு பொழுது, இப்ப இப்பவே போலாமான்ன போது, இல்லை எனக்கு ரொம்ப பசிக்கிறது அப்படின்னாரு அரசன். இருங்கன்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு மரத்துல ஏறி எட்டி பாக்குறான், பக்கத்துல எங்க தண்ணி இருக்குன்னு. அங்க ஒரு சுனை தெரியறது, இருங்கன்னு சொல்லிட்டு அங்க போய் அந்த தாமரை இலை அதெல்லாத்தையும் ஒரு கப் மாதிரி பண்ணி அதுல தண்ணி எடுத்துன்னு வந்து, அரசே இந்தாங்க தண்ணி, என்கிட்ட நெல்லிக்காய் கனிகள் இருக்கு, அதையும் சாப்பிடுங்கன்ன போது, நான் இந்த மாதிரி சாப்பிட்டதே இல்லையே, அரச சபையில நல்ல அரசபையில நல்ல ஆட்சி புரியிறேன், ஆனா அரண்மனையில அருமையான சாப்பாடு கிடைக்கிறது, இது இந்த பசி நேரத்துக்கு இவ்வளவு இனிமையா இருக்கே அப்படின்ன போது, நான் எப்போதுமே சேகரிச்சு வச்சுப்பேன், எனக்கு உண்டான வேலைக்கு எனக்கு சம்பளம் கிடையாது, ஆனா நான் ஒருத்தர்கிட்ட போய் கை நீட்டி சாப்பிட விரும்பல, நான் நெல்லிக்கனிகளை சாப்பிட்டு உயிர் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்ன பொழுது அவருக்கு அப்படியே உள்ளம் உருகி போச்சான். இவ்வளவு நல்லவனுக்கு ஏன் வெறும் ஒரு கண்காணிப்பாளர் வேலை, கூலி இல்லாம, நீ வா அப்படின்னு சொல்லிட்டு என்னோட மெய்க்காப்பாளனாக மாறிவிடு அப்படின்னு சொல்லி அவனை ஒரு த ரொம்ப நம்பிக்கை உள்ள மெய்க்காப்பாளனாக அந்த சத்தியசீலன் அந்த பையனை அவர் வச்சுக்கிறாரு. அப்புறம் ஒரு நாளைக்கு என்ன பண்றாரு, இவனுக்கு ஏதாவது நம்ம நல்லது செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்போ அவருக்கு நிறைய படங்கள் வருது, வேற்று நாட்டு அரசியல் குமரிகளுடைய படங்கள். அதுல ஒன்ன பார்த்துட்டு, இந்த பார், நான் அந்த இலங்கை நகரத்திலிருந்து ஒரு பெண்ணுடைய இளவரசியின் படம் வந்திருக்கிறது, எனக்கு அவளை மிகவும் பிடித்திருக்கிறது, நீ போய் அந்த அரசனிடம் என்னை பற்றி சொல்லி அவளுடைய அவளை திருமணம் செய்து கொள்வதற்கு ஒப்புதல் வாங்கி கொண்டு வா அப்படின்ன உடனே இவர் ஒரு கப்பல் எடுத்துட்டு அங்க போறார். போய் அந்த இலங்கை மாநகரத்துல போய் அரசனை சந்திச்சு அரச சபையில என்னை அந்த இவனுடைய பிரதாபங்கள் எல்லாம் எடுத்து கூறி, நான் அவருடைய மெய்க்காப்பாளன், அஹ் அர இந்த அரசலங்குமரியுடைய கரங்களை பற்றுவதற்கு அவர் உங்ககிட்ட ஒரு சம்மதம் கேட்க சொன்னார்ன பொழுது அந்த அரசலங்குமரி இங்க வரா. வந்துட்டு இவரை பார்த்து இவர் தான் ராஜகுமாரன் அவ நினைச்சுக்கிறா. ரொம்ப நல்லா இருக்காரு, எனக்கு இவரை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி ஒரு புன்னகையான முகத்தை பார்த்த உடனே அவளுடைய அப்பா நினைக்கிறார் அவளுக்கு இந்த வரன் பிடிச்சிருக்கு போல இருக்குன்னுட்டு. அவங்க ஒன்றும் பெருசா அதை இது பண்ணல. இவர் திருப்பி வந்து, அரசே, நான் உங்களுடைய சார்பில் போய் இலங்கையில் போய் பேசிவிட்டு வந்தேன், ஆஹ் அவர்கள் ஒப்புதல் தந்து விட்டார்கள், நீங்கள் வருகிறீர்களா அப்படின்னு கேட்ட பொழுது, ஆஹா வரேனே, மேலதாளத்தோட வரேனே அப்படின்னுட்டு இவர் ரொம்ப பரிவாரங்களோட எல்லாம் ஒரு கப்பல்ல ஏறி அங்க போய் இறங்கி மணவரைக்கு போன உடனேவே இந்த அரசன் என்ன சொல்றான், சத்யசீலா, இந்த பெண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்கோ, ஏன்னா நான் ஏற்கனவே திருமணமானவன். அப்ப எல்லாருக்கும் தூக்கி வாரி போடுறது, நினைச்சது யார, ராஜாவல்ல இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிக்க போறா அப்படின்னு நாங்க நினைச்சோம். ஆஹ் வந்து பேசின மெய்க்காப்பாளனுக்கு இந்த பொண்ணை கொடுன்னா எப்படி அப்படின்னு எல்லாரும் முழிக்கிறாங்க. அப்ப அந்த ராஜா சொல்றான், எனக்கு வந்த உடனேவே இந்த பெண்ணினுடைய முகக்குறிப்பை பார்த்தேன். அவள் சத்தியசீலனை பார்த்து கொண்டிருக்கிறாள். நீதானேயா ராஜான்னு நினைச்சேன், இப்ப வேற யாரோ ஆள் இல்லை ராஜான்னு என்னை கல்யாணம் பண்ணிக்க போறாங்கிறது அவளுடைய கண்கள்ல எனக்கு புரிந்தது. சத்தியசீலன் அவளை விரும்பவில்லை. அவன் எனக்காக பேச வந்த அந்த உண்மையோடு இருந்தான். அவன் வந்து யா யாரையும் பார்க்காமல் இருந்தான். அந்த பெண் அவரை ஒரு ஏக்கத்துடன் பார்த்ததை நான் பார்த்தேன். ஆகையினால் அவன்தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும், நான் செய்து கொள்வது நியாயமில்லை என்று சொன்னார். இதுதான் இந்த கதையை சொல்லித்து வேதாளம் சொல்லிவிட்டு, விக்ரமாதித்தா, இப்ப இந்த ராஜா என்ன சொன்னாரு? நிறைய இளவரசிகள் படம் வந்திருக்கு, அதுல இவளோட தான் அழகா இருக்கு, நான் இவளை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன்னு சொன்னான்ல, அப்ப அவன் பிடிக்காமையா சொன்னான்? அப்புறம் ஏன் அங்க போய் நீ கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டான்? அப்ப யாருடைய தியாகம் பெரியது நீ சொல்லு அப்படின்னா, விக்ரமாதித்தன் சொன்னா, இன்னும் காளி கோயிலுக்கு கொஞ்சம் தூரம் இருக்கு, இரு வர கொஞ்சம் யோஜனை பண்றேன். உண்மையிலேயே இந்த ராஜா அந்த பொண்ணை பிடிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிதானே இவனை அனுப்பிச்சான். அப்புறம் ஏன் மனசு மாறினான்? ஆனா அவன் வந்து அந்த பொண்ணை விரும்பல. அப்படியே விரும்பி இருந்தா கூட வெளியில சொல்ல மாட்டான். ஏன்னா அவன் மெய்காப்பாளன், அவன் எப்படி ஒரு இளவரசியை ஆசைப்படலாம் இல்லையா? இந்த ராஜா பண்ணின தியாகம் தான் பெருசு. ஏன்னா அவன் வேணுமானால் அரசி இருக்கும் பொழுதே இன்னும் எத்தனை பேர் வேணா அவன் கல்யாணம் பண்ணிக்கலாம். அந்த காலத்துல அவ்வளவு அழகான பெண்ணு, அவளை போய் விட்டு கொடுப்பாரா ஒரு ராஜா? அவளுடைய கண்கள்ல என்ன இருக்குங்கிறத புரிந்து கொண்டார் பாரு, நல்ல மனது உள்ளவன். இதுல வந்து அவனுக்கு ஒண்ணும் பெரிய சிறப்பே இல்லை, அவன் கடமையை மட்டும் பண்ணிட்டு நெல்லிக்காய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். இந்த அரசன் நினைச்சிருந்தால் அவளை கல்யாணம் பண்ணியிருந்திருக்கலாம். ஆனா தனக்கு உயிர் கொடுத்தான். அதைத்தான் அங்க அந்த விக்ரமாதித்தன் ரொம்ப அழுத்தி சொல்லுவான். அவன் கல்யாணத்துக்காக இல்ல, அன்னைக்கு எனக்கு உயிர் போகும் போல இருக்கு அப்படின்னு சொன்ன போது நெல்லிக்கனிகளை கொடுத்து மரத்துல ஏறி எங்கேயோ தண்ணி இருக்குன்னு பார்த்து கொண்டு கொடுத்தானே, அவன் அல்லவோ உண்மையான மெய்காப்பாளன். அவன் உயிரை திருணமாக மதித்து எனக்கு உயிர் கொடுத்தான். இந்த ஒரு காரியம் கூட நான் செய்யலைன்னா நான் என்ன அரசன்? அதனால அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதா முறை அப்படின்னு சொன்னானா. தவிர அவனும் அரச வம்சத்தை சேர்ந்தவன் தான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே வேதாளம் சொல்லித்தான், நீ ஒரு வேளை சத்தியசீலன் பண்ண தியாகம்தான் சிறப்பு அப்படின்னு சொல்லுவியாக்குன்னு நினைச்சேன். எது கரெக்டு அதைத்தான் நான் சொல்லுவேன்னு. உடனே ஆ நீ சொன்னதுதான் சரின்னு சொல்லிட்டு அவனோட பிடியிலேந்து நழுவி ஓடி போய் முருங்கை மரத்தில் பழையபடி தொங்க ஆரம்பித்து விட்டது. விக்ரமாதித்தனும் விடுவதாக இல்லை, தொடர்கிறான். பழையபடி விக்ரமாதித்தன் அந்த வேதாளத்தை தூக்கி தோல்ல போட்டுட்டு காளி கோயிலுக்கு போறான். போற வழியில இப்போ ஒரு கதை சொல்றது. சூரசேனன் என்று ஒரு மகாராஜா, அவருக்கு சிவபெருமானின் அருளால் அழகான ஒரு பெண் பிறக்கிறாள். அவளுக்கு வந்து நல்ல தக்க வயது வரும் பொழுது அரசன் சொல்றான், அம்மா உன்னுடைய அறிவுக்கும் அழகுக்கும் நான் எங்க போய் ஒரு வரனை தேடுவது? ஏன்னா எந்த ஊர் ராஜகுமாரனா இருந்தாலும் என்னமோ சரியில்லாம இருக்கும், இல்லாம முன்னாலேயே கல்யாணம் பண்ணிட்டு இருப்பான், இல்ல நாலு ராணிகள் இருப்பாங்க, இப்படியெல்லாம் வேண்டாமே, நீயே தேர்ந்தெடுத்துக்கொள் அப்படிங்கிற பொழுது ஆஹ் அவ சொல்றா, சரிப்பா நீங்க வரவழைங்க, அதுல எனக்கு யார பிடிக்கிறது, ஆனா அறிவில் சிறந்தவனாக இருக்கணும், வீரத்தில் சிறந்தவனாக இருக்கணும், ஆஹ் என்னை காப்பாற்றுபவனாக இருக்கணும் அப்படிங்கிறா. சரின்னுட்டு அவர் தண்டோரா போடுறார். இந்த தண்டோரா அப்படிங்கிறது அந்த காலத்துல முரசு அறைவித்தல். டப டபடா நடிச்சு இதனால் சகலமான ஜனங்களுக்கும் தெரிவிப்பது என்னவென்றால் அப்படி திரைப்படங்கள் எல்லாம் பார்த்திருப்போம். இது எப்படி டம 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 நடிச்சுட்டு இதனால் இது நடக்கும், அதற்கு எல்லாரும் வர வேண்டியதுன்னு சொல்லிட்டு தண்டோரா போடுவாங்க. அந்த காலத்துல ஊர்ல எல்லாம் கூட தண்டோரா போட்டு விஷய விஷயத்தை சொல்லுவாங்க. எல்லா இடத்திலும் காலரா பரவி இருக்கிறது, மக்கள் பீதி அடைய வேண்டாம், ஜாகிரதையாக இருக்கணும், அரசாங்க உத்தரவுன்னு சொல்லுவாங்க. அப்ப அரசாங்கம்ங்கிறது பிரிட்டிஷ் ராஜ்யத்துல அந்த காலத்துல தண்டோரா போடுவாங்க. இப்படி தண்டோரா போட்டு இந்த விஷயம் தென்னிந்தியாவுக்கு இந்த விஷயம் போய் சேர்ந்தது. நாலு இளைஞர்கள், நாலு பேரும் நண்பர்கள். நண்பர்கள்னாக்கா ஒத்தொத்தன்னு ஒரு ஒரு விஷயத்துல கெட்டிக்காரன். அப்போ ஒருத்தன் சொல்றான், அரசே நான் வந்து நெசவாளி, ஒரு நாளைக்கு ஐந்து துணிகள் நெய்வேன், அதுல ஒண்ணு வந்து தர்மத்துக்கு கொடுப்பேன், இன்னொன்னு அதை கடையில வித்து வீட்டுக்கு எனக்கு செலவுக்கு வச்சுப்பேன், இன்னொன்னு இவளை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா அவளுக்கு ஒண்ணு கொடுப்பேன், இன்னொன்னு ஏழைகள் யாராவது வஸ்திரம் இல்லாமல் கஷ்டப்பட்டா அவங்களுக்கு கொடுப்பேன். ஆக மொத்தம் மூணு விஷயம் தர்மத்துக்கு, ஒண்ணு எனக்கு, ஒண்ணு கோயிலுக்கு, அந்த மாதிரிதான் பண்ணுவேனே தவிர ஒண்ணு விற்கணும் இப்படிதான் வச்சுப்பேனே தவிர ரொம்ப பேராசைப்பட மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த பொண்ணு கேட்டுக்கிறான், நல்ல நல்லவனா இருக்கான். அடுத்தவன் சொல்லுவான், நான் வந்து பல மொழிகள் கற்றவன், அதாவது மனிதர்களுடைய மொழி அல்ல, எந்த பறவை பேசினாலும் எனக்கு அது என்ன பேசுகிறது என்பது தெரியும். ஆகையினால் நாட்டுல எப்ப சூறாவளி வரும், எப்ப அது இந்த மிருகங்களுக்கு தெரியும் அப்படிம்பாங்க. இந்த கிரகணம் வரப்போது பாத்தீங்கன்னா இந்த காக்கா குருவி அதெல்லாம் இருள் அடையும் இல்லை, அப்ப எல்லாம் மரத்துல போய் ஒண்டிக்கும். அது ஒரு ச இது மாதிரி தெரியும் அதுகளுக்கு. எப்படி தெரியுங்கிறது இயற்கையோட வாழறதுனால அதுகளுக்கு தெரியும். எனக்கு எல்லா பட்சிகளின் பாஷையும் தெரியும், மிருகங்கள் பாஷை தெரியும். ஆகையினால் நான் நாட்டை ஏதேனும் கெடுதல் வந்தாக்கா காப்பாற்றுவதற்கு நான் முன்னாலேயே சொல்லிடுவேன்.
அடுத்தவன் சொல்றான், எனக்கு அப்படிப்பட்ட ஒரு திறமையெல்லாம் கிடையாது, நான் உண்டு என் வாள் உண்டு, எனக்கு தாய் நாட்டை காக்க வேண்டும், என்னை காத்து கொள்ள வேண்டும், என்னை அண்டி இருப்பவர்களை நான் காக்க வேண்டும், எனக்கு இந்த வாள் ஒன்றே துணை, இதுதான் என்னுடைய தெய்வம், அதற்கு பிறகுதான் மற்ற தெய்வங்கள் அப்படின்னு அவன் தன்னுடைய வாளை இதுவா வச்சு, அப்படி இந்த இளவரசி என்னை மணந்து கொண்டால் வாழ்நாள் முழுவதும் அவரை பத்திரமாக காப்பேன், அவரை அண்டி உள்ளவர்களையும் காப்பேன் அப்படின்னு சொல்லிடுறான் அவன். அடுத்து ஒரு பண்டிதன் சொல்றான், இவங்களெல்லாம் மாதிரி இல்லை நானு, நான் மந்திரவாதி, நிறைய மந்திரம் படிச்சிருக்கேன், இறந்தவர்களை உயிர்ப்பிக்க கூடிய சஞ்சீவினி மந்திரம் கூட எனக்கு தெரியும். ஆகையினால அரசர் ஏதாவது போர் அது இதுனாக்க, நான் ஒருவேளை மாப்பிள்ளை ஆனேன்னாக்க அந்த போரில் இறந்தவர்களை அத்தனை பேரையும் என்னால் எழுப்பி விட முடியும், அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்தவன். அரசன் கேட்கிறான், இந்த நாலு பேர்ல உனக்கு யாருமா வேணும் அப்படின்னு கேட்டபோது சாமர்த்தியமா அவ ஒருத்தனை தேர்ந்தெடுக்கிறாள். அந்த தேர்ந்தெடுத்தவன் யார் அப்படின்னு கேட்கறது கேள்வி வேதாளம். இவன் சொல்றான், ஆஹ் ராஜாவுக்கு சஞ்சீவினி மந்திரம் தெரிஞ்சவன் இருந்தான்னாக்கா சௌரியம் தானே, அவனுடைய போர் வீரர்கள் ஐநூறு பேர் செத்தா என்ன பண்றது, ஐநூறு பேரை எழுப்புறதுக்கு இந்த மந்திரவாதி, அது ஒரு நல்ல மந்திரம் படிச்சவன் சரி. இன்னொருத்தன் துணி நெய்யறவன் எளிமையான வாழ்க்கையை அரசாங்கத்தில் தலையிட மாட்டான், அவன் உண்டு அவன் வேலை உண்டு என்று பார்ப்பான், அவனும் பரவாயில்லை. இன்னொருத்தன் நாட்டுக்கு வரக்கூடிய ஹானிகளை தீமைகளை முன்கூட்டியே பறவைகள் மொழி மூலம் கற்றுக்கொண்டு விடுவான், தெரிந்து சொல்லிவிடுவான், அப்ப மக்களை காப்பாற்றி விடலாம், அதுவும் சிறப்பு தான். இந்த அடுத்தவன் வாளே துணை நானே காப்பாற்றுவேன்லாம் சொன்னானே, அவன்தான் சரியான மாப்பிள்ளை அப்படின்ன உடனே வேதாள ஏன் அப்படின்னு கேட்கிற போது, இது பார், மத்தவங்களால் இவளை காப்பாற்றுகிறேன் என்று சொல்லலை, இவளுக்கு துணி கொடுக்கிறேன்னு தான் ஒருத்தன் சொன்னான். நான் நெய்யற அஞ்சு துணியில ஒரு துணி ராணிக்குன்னா அவளுக்கு எதுக்கு? ஆனா இவன் என்ன பண்றான், இவள் எனக்கு மனைவி ஆனால் இவளை காப்பாற்றுவேன், இவரது சுற்றத்தாரையும் காப்பாற்றுவேன், எனக்கு தாய் நாட்டின் மீது பற்றுதல் அதிகம்னு சொன்னான் பாரு. அவ அறிவு இருக்கட்டும், அறிவோடு சேர்ந்த வீரமும் இருந்ததுனால அவ அவனை தான் செலக்ட் பண்ணினா, அவனை தான் அவ கல்யாணம் பண்ணிட்டு இருந்திருக்கணும் அப்படின்ன போது வேதாளம், விக்ரமாதித்தா இப்பவும் நீ சரியா பதில் சொல்லிட்ட, பாய் ஓடி போச்சு. அது போய் ம முருங்கை மரத்துல தொங்க, விக்ரமாதித்தா நான் எப்படி உங்களை விடாம பிடிச்சிட்டு இருக்கேனோ அதா மாதிரி போய் எடுத்து அதை தூக்கி தோல்ல போட்டு இன்னொரு கதை சொல்றான்.